பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமா. அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தவெக தலைவர் திரு Vijay அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல.
TVK தலைவர் Vijay மீது அக்கட்சியின் முன்னாள் உறுப்பினர் Vaishnavi போலீசில் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவர் பேட்டியளித்ததை இந்த பதிவில் பார்க்கலாம்.
தாவேக்காலிருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆபாசமா சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்றது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமா. அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தவெக தலைவர் திரு Vijay அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல. இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கறது இப்பதான் அதிகமாயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவங்கள பத்தி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும். பெரியார் அவர் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் நான் அவர் கட்சியில இருந்து வெளியேறின காலம் தொட்டே நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலா நாங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா அது இங்க நடக்கிறது இல்லை அப்படிங்கறதான் உண்மை. சோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மேல அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
விளம்பரத்துக்காக வைஷால் இந்த மாதிரி Vaishnavi இந்த மாதிரி பண்றாங்கங்கிற மாதிரி.
விளம்பரத்துக்காக
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவர்கள் அன்றே சொன்னாரு, கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையில இருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தவெக தொண்டர்கள் ஆகட்டும் தவெக தலைவரும் வலியுறுத்துறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆஹ் அவ்வளவு. நன்றி.
தவெக தலைவர் மீது புகாருங்கிறது லாஜிக் இருக்குதா?
எப்படிங்க லாஜிக் இல்லாம இருக்கும்?
ரசிகர் சண்டை நடக்கும்போதே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டிகள் வாயிலாகவும் ஸ்டேஜ் பேசுறதுலையும் சொல்லிட்டாங்க.
யாரெல்லாம்
ஆன்லைன்ல இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சி தலைவர் மேலேயே நேரடியாக புகார் அப்படிங்கிறது.
இல்ல அவரு அவர் நிறைய இடங்கள்ல தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யாரு தாவேக்காக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான்.